Welcome to RAJI-IN-NALABAGAM. ஆட்டு இரத்த பொரியல் அந்த ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஊருங்கள்லாம் அடிக்கடி செய்வாங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையானா இட்லியோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஆட்டு ரத்தம் நான் வாங்கி வச்சுருக்கேங்க. அதை கொஞ்சம் மெதுவாக தண்ணி ஊற்றி அலசி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதோட மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கை விட்டு நல்லா கரைச்சி கொடுத்துக்கலாங்க. எவ்வளோ பொடிசு பொடிசு, அதாவது இந்த மாதிரி கை விட்டு கரைக்கும் போது தான் நமக்கு அந்த ஈரல் மாதிரி நல்லா பொடி பொடியாக வரும். அதுக்காக தான் மிக்சிலெலாம் அரைச்சோன்னா ரொம்ப நைஸாக இருக்கும், சாப்பிட நல்லா இருக்காது. அதனால் கை விட்டு நல்லா கரைச்சி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாங்க. இப்போ 4 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அரை முடி தேங்காய் திருகி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ கெடாயில் நல்லெண்ணெய் ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா சூடேறினதும் கடுகு ஒரு அரை டீஸ்பூன், உளுந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா செவக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஓரளவு வதங்கி வந்தால் போதும். இப்போ வெங்காயம் வதங்கினதும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு வதக்கி விடலாங்க. இப்போ இதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது ரத்தத்தையும் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கோங்க. கொஞ்சம் கைவிடாமல் கிளறணும், ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம். இதுக்கு தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லைங்க. அந்த ரத்தத்தில் இருக்க அந்த தண்ணியே வந்து நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா சுருண்டு வரும். ரத்தத்தில் வந்து அந்த உப்போட இது இருக்குங்க, அதனால் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு கூட உங்களுக்கு தேவைன்னா திருப்பி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு கிளறி விடுங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப ட்ரை ஆகாமல் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஈரப்பதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் மிளகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும்.
இப்போ மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், நம்ம திருகி வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பெரிய தேங்காவாக இருந்தால் அரை மூடி எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒரு முழு தேங்காவும் சேருங்க. இந்த ரத்தத்துக்கு ஈக்குவலாக வெங்காயம் தேங்காய் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப ட்ரையாக சுருளை விடாமல் ஓரளவு அந்த ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கே அந்த ஸ்டேஜில் இறக்கிடுங்க. இறக்கிட்டு சர்வ் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.